ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும் என்கிற முதலமைச்சரின் கனவை நிறைவேற்ற வேண்டும் என கன்னியாகுமரி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் அழகிய மண்டபம் பகுதியில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் தனது தந்தை வசந்தகுமார் மறைவுக்கு பிறகு தன்னை வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்ற உறுப்பினராக்கிய கன்னியாகுமரி மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். மத்தியில் மக்களாட்சி மலர காங்கிரஸ் கட்சியின் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறிய விஜய் வசந்த் ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும் என்ற முதலமைச்சரின் கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டார்.
நாற்பதுக்கு நாற்பதும் நமதே என்று சொல்லி பார்த்து நாற்பது தொகுதியில் நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று ஒரு வேகத்தை நம்மிடம் கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக அவருக்கு அதை நாம் பரிசாக கொடுக்க வேண்டும். அந்த பரிசு, முதல் பரிசு கன்னியாகுமரியிலிருந்து நாம் கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். இந்திய கூட்டணிக்கு வந்து வலு சேர்க்கும் வகையாக முதல் நாளிலிருந்து குரல் கொடுத்தவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள். ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும்.